Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரையை வச்சு அருமையான ஒரு சைடிஷ் ரெசிபி பார்க்கலாம். முருங்கைக்கீரை வந்து விரும்பி சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. நான் ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்குறேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் பக்கம் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அதே அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் கருப்புளுந்து கூட சேர்த்து செய்யலாம், டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த உளுந்தும் கடலைப்பருப்பும் எண்ணெயில் ஓரளவுக்கு பொரியட்டும். இப்போ காரத்துக்கு தேவையான காஞ்ச மிளகா நாலு சேர்த்துருக்குறேன். நீங்கள் பச்சை மிளகா கூட சேர்த்து செஞ்சுக்கலாம். கூடவே அரை டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்து லேசாக வறுத்து விட்டுடலாம். நான் வந்து இன்றைக்கி காஞ்ச மிளகா வந்து காம்போடையே சேர்த்துருக்குறேன். மிளகாயெல்லாம் பாருங்கள் ஓரளவுக்கு செவந்துருச்சு. இனி ஒரு தட்டுக்கு மாற்றி நம்ம ஆற விட்டுடலாம். அதே கடாயில் நம்ம சுத்தம் செஞ்சு வச்ச ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை சேர்த்துக்கிறேங்க. நான் வந்து முருங்கைக்கீரையை நல்லா சுத்தம் பண்ணி அலசி வச்சுருந்தேன், அதனால் அப்படியே டைரெக்டாக சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதே எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுடலாம். சப்போஸ் உங்களுக்கு கொஞ்சம் ஆயில் பத்தலினாலும் மறுபடியும் கூட நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. நல்லா முருங்கைக்கீரை வந்து சுருளை வதங்கி வரணும். அந்தளவுக்கு வந்து நம்ம முருங்கைக்கீரையை வந்து வதக்கிக்கலாங்க. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் இருந்தால் போதும். பாருங்கள், முருங்கைக்கீரை வந்து நல்லா வதங்கிடுச்சு. நம்ம ஒன்றரை கைப்பிடி போட்ட அளவுக்கு இப்போ பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் கைப்பிடி அளவு தான் இருக்கும். அந்த அளவுக்கு நல்லாவே வதங்கி வந்துருச்சு. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும். இது கூட வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் இந்த தேங்காய் துருவலை வதக்கி விட்டுடலாம். இது கூட ரெண்டு பல் பூண்டு, நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை சேர்த்துக்கலாம். இதை வந்து பிச்சு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுடலாம். பாருங்கள், நல்லாவே வதங்கிடுச்சு. இனி வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுடலாங்க. நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சதையும் இது கூடயே சேர்த்துக்கலாம்.
இது கூட பார்த்திங்கன்னா கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் கட்டி பெருங்காயமாக இருந்தால் நம்ம கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்புலாம் வறுக்கிலேயே சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. நான் வந்து தூள் பெருங்காயம் போடுறதுனால டைரெக்டாக இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே இந்த சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. ஆற விட்டுடலாம் நல்லாவே. இந்த முருங்கைக்கீரை சட்னி வந்து வாரத்தில் வந்து ஒரு டைம் அல்லது ரெண்டு டைம் வந்து நம்ம வெறும் சாதத்துக்கூடையே இந்த முருங்கைக்கீரை சட்னியை சேர்த்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டு சாப்பிட்டா ரொம்பவே taste and healthy. Haemoglobin level அதிகரிக்கணும்னா இந்த மாதிரி உணவில் நம்ம கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு முறையோ ரெண்டு முறையோ சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், ஆறிடுச்சு. நீ மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம ஓரளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். முருங்கைக்கீரையை வந்து நம்ம இது போல் செஞ்சு கொடுக்கும்போது அந்த முருங்கைக்கீரையில் வர்ற கசப்புத்தன்மை வந்து சுத்தமாகவே இருக்காது. குழந்தைங்களும் வந்து என்ன சட்னின்னு தெரியாமையே நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. மறக்காமல் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இந்தளவு கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்தாச்சு. ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. நமக்கு தாளிப்பு வேணும்னா ஆயிலில் வந்து கொஞ்சமாக கடுகு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை சேர்த்து தாளித்து கொட்டி சர்வ் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.